ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எக்ஸாமுக்கு எப்படி படிச்சுட்ருக்கீங்க? நல்லா படிச்சுட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எந்த அளவுக்கு வேகமாக படிக்க முடியுமோ அந்த அளவுக்கு வேகமாக படிங்க. எவ்வளோ விஷயங்களை சுருக்கமாக படிக்க முடியுமோ அந்த அளவுக்கு சுருக்கமாக படிச்சுக்கோங்க. ஏன்னா எக்ஸாமுக்கு நிறைய தகவல்களை நம்ம படிக்க வேண்டியது இருக்குது, நேரம் குறைவாக இருக்குது. ஸோ ஸ்பீடாக படிங்க. சரி, நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பத்தாம் வகுப்பில் பொருளாதாரம் பகுதியில் உணவு பாதுகாப்பு மற்றும் ஊட்டச்சத்துன்னு ஒரு பாடம் இருக்குது. இந்த பாடத்தை நம்ம ஸ்பீடாக ரிவிஷன் பண்ண போகிறோம். அதாவது இந்த பாடத்தை விளக்கமாக என்ன ஏது அப்படின்லாம் பார்க்க போகிறது கிடையாது. இந்த பாடத்தில் என்னென்னத்தை பார்க்கணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஒரு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா பத்தே நிமிஷத்தில் முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளே இந்த பாடத்தையும் கம்ப்ளீட் பண்ண போகிறோம். இந்த பாடத்துக்கு பின்னாடி புக் பேக் கொஸ்டின் இருக்குது, அதையும் நம்ம பார்க்க போகிறோம். ஸ்பீடாக பார்த்து முடிச்சிடலாம். சரி, என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துட்டே வாங்க. முதல்ல உணவு பாதுகாப்புன்னா என்னங்கிறத பற்றி பேசியிருக்காங்க. உணவு பாதுகாப்பை பற்றி எஃப்ஏஓ அப்படிங்கிற அமைப்பு ரெண்டாயிரத்தி ஒம்போதில் விளக்கம் கொடுத்துருக்காங்க. உணவு பாதுகாப்புனா என்ன, இதை பற்றி ரெண்டாயிரத்தி ஒன்பதில் விளக்கம் கொடுத்துருக்காங்க. இதை மட்டும் பார்த்துக்கோங்க போதும். எஃப்ஏஓன்னா என்ன? ஐக்கிய நாடுகளுடைய உணவு மற்றும் வேளாண் அமைப்பு. சரிங்களா? இந்த விரிவாக்கத்தை மட்டும் பார்த்துக்கோங்க போதும், சும்மா தேவையில்லாமல் எல்லாத்தையும் பார்க்க வேண்டாம். அடுத்து இங்கே ஒரு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஊட்டச்சத்து பாதுகாப்பை பற்றி முனைவர் எம் எஸ் சுவாமிநாதன் இவர் வந்து சொல்லியிருக்காரு, அதையும் கொடுத்துருக்காங்க. ஊட்டச்சத்து பாதுகாப்பை பற்றி யார் சொன்னார், இதை மட்டும் பார்த்துக்கோங்க போதும். சரிங்களா? முனைவர் எம் எஸ் சுவாமிநாதன் இவர் தான் பசுமை புரட்சியின் தந்தை. சரிங்களா? இந்தியாவின் பசுமை புரட்சியின் தந்தை எம் எஸ் சுவாமிநாதன். இந்த கண்டென்ட்டை மட்டும் பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், போதும். அடுத்தது இங்கெல்லாம் இது இல்லை. அடுத்து இங்கே ஒரு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் இந்தியா வந்து உணவுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தது. அப்போ பசுமை புரட்சியெல்லாம் இல்லை. அந்த சமயத்தில் அமெரிக்கா பொதுச்சட்டம் நானூற்றி எண்பது, பப்ளிக் லான்னு சொல்லுவாங்க, நானூற்றி எண்பது, இது நோட் பண்ணிக்கோங்க. சட்டப்பிரிவையும் கேட்கலாம், எந்த நாடுன்னு கேட்கலாம். அமெரிக்கா வந்து பொதுச்சட்டம் நானூற்றி எண்பதின் அடிப்படையில் நமக்கு உணவு தானியங்கள் அனுப்பிட்டு இருந்தாங்க. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா அமெரிக்க நிர்வாகமும் போர்டு அறக்கட்டளை அப்படிங்கிற அறக்கட்டளையும் சேர்ந்து இந்தியாவில் பசுமை புரட்சியை ஏற்படுத்தினாங்க. இதை வந்து ஹை ஈல்டிங் வெரைட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. சுருக்கமாக ஹெச்ஒய்வின்னு கொடுத்துருவாங்க. இதன் விளக்கம் என்னங்கிறதையும் கேட்பாங்க. சரிங்களா? அதாவது ஆங்கிலத்தில் ஒரு தொடர் கொடுத்துருக்காங்கன்னா அது என்னங்கிறதையும் பார்த்து வச்சுக்கோங்க. சுருக்கத்தை கொடுத்துட்டு அதுக்கான விளக்கம் என்ன அப்படிங்கிறதையும் கேட்பாங்க. ஸோ பார்த்துக்கோங்க. ஹெச்ஒய்வி அப்படின்னா ஹை ஈல்டிங் வெரைட்டிஸ். அவ்வளோதான், இதை பார்த்தா போதும். அடுத்து இந்த பக்கம் என்ன இருக்குது? இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். சுதந்திர காலத்துக்கும் தற்போதைக்கும் இடையே பார்த்தீங்கன்னா உணவு தானியங்களுடைய விளைச்சல் நான்கு மடங்காக அதிகரித்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் என்ன விளைஞ்சதோ அதை விட நாலு மடங்கு இப்போ விளைஞ்சிக்கிட்டு இருக்கு. சரிங்களா? இதை பார்த்துக்கோங்க. அடுத்தது இந்திய உணவுக் கழகம் எஃப்சிஐன்னு சொல்லுவாங்க, இதையும் பார்த்துக்கோங்க. இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து உணவு தானியங்களை வாங்கி ஸ்டோர் பண்ணி வைக்கிறவங்க. இந்திய உணவுக் கழகம் மிகப்பெரிய சேமிப்பு கிடங்கை ஏற்படுத்தியுள்ளது. இதையும் வந்து கேட்க வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், பார்த்து கொள்ளுங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா பசுமை புரட்சியின் மூலமாக இந்தியாவில் உணவு தானியத்தில் நம்ம வந்து தன்னிறைவு அடைஞ்சிட்டோம். ஆனாலும் பருப்பு வகைகள், எண்ணெய் வித்துக்கள் இந்த ரெண்டுலேயுமே இன்னுமே நம்மளால் தன்னிறைவு அடையலை, அடைய முடியல. சரிங்களா? இந்த ரெண்டையும் பார்த்துக்கோங்க போதும். அடுத்தது இங்கே பார்த்தீங்கன்னா பொது வழங்கல் முறையை கொடுத்துருக்காங்க. இதை வந்து ஆங்கிலத்தில் கேட்பாங்க, பப்ளிக் டிஸ்ட்ரிபியூஷன் சிஸ்டம், அதாவது பிடிஎஸ்ன்னு சுருக்கமாக சொல்லுவாங்க. சரிங்களா? இதுக்கான விளக்கம் என்னங்கிறதையும் கேட்பாங்க, பார்த்துக்கோங்க. இந்த பொது வழங்கல் முறையை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று உலகளாவிய பொது வழங்கல் முறை, இன்னொன்று இலக்கு பொது வழங்கல் முறை. ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, உலகளாவிய பொது வழங்கல் முறைனா ரேஷன் கார்டு வச்சுருந்தா போதும், எல்லாருக்குமே மானிய விலையில் பொருள் கொடுப்பாங்க. ஆனால் இலக்கு பொது வழங்கல் முறையில் வந்து வறுமை கோட்டுக்கு கீழே இருந்தால் மட்டும்தான் கொடுப்பாங்க. ரேஷன் கார்டு எல்லாத்தையுமே இருக்கும், ஆனால் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் பொருட்கள் கொடுப்பாங்க. சரிங்களா? இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் மட்டும்தான் உலகளாவிய பொது வழங்கல் முறை இருக்குது. இதை கேட்க வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்கோங்க. அடுத்து இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தேசிய உணவு பாதுகாப்பு சட்டத்தை கொடுத்துருக்காங்க, நேஷனல் ஃபுட் செக்யூரிட்டி ஆக்ட். இது வந்து நாடாளுமன்றத்தால் ரெண்டாயிரத்தி பதிமூணில் நிறைவேற்றப்பட்டது. ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆண்டை கேட்பாங்க. தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் எப்போ நிறைவேற்றப்பட்டது? ரெண்டாயிரத்தி பதிமூணில். சரி, இது எப்போ தமிழ்நாட்டுக்கு நடைமுறைக்கு வந்ததுன்னா, அதாவது மூன்று ஆண்டுக்கு பின்னாடி தமிழ்நாட்டில் நவம்பர் ஒன்று ரெண்டாயிரத்தி பதினாறில் துவங்கப்பட்டது. ஃப்ரெண்ட்ஸ் இதையும் கேட்பாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆண்டுகள் ரெண்டையும் பார்த்துக்கோங்க, கண்டிப்பாக கேட்பாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து நியாய விலை கடைகள் இருக்குது. ஒன்றும் இல்லைங்க, ரேஷன் கடைங்க. ரேஷன் கடையை பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் நடத்துறது யாருன்னா கூட்டுறவு நிறுவனங்கள் தான் நடத்துகிறாங்க. அதுவும் தமிழ்நாடுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற நியாய விலை கடைகளில் தொண்ணூற்றி நான்கு சதவீதம் கடைகளை கூட்டுறவு நிறுவனங்கள் தான் நடத்துகிறாங்களாம். சரிங்களா? இந்த டேட்டாவை பார்த்துக்கோங்க போதும். அடுத்தது வந்து வாங்கும் திறன் பற்றி பேசியிருக்காங்க. இங்கே ஒரு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்தியாவில் மக்கள் தொகை வளர்ச்சி விகிதம் ஆயிரத்துக்கு ஒன்று புள்ளி ஏழாக உள்ளது. இதையும் கேட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், கேட்பாங்க. சரிங்களா? ஆயிரத்துக்கு எவ்வளோன்னு கேட்பாங்க, ஆயிரத்துக்கு ஒன்று புள்ளி ஏழு. அடுத்தது வந்து வாங்கும் சக்தி சமநிலைன்னு ஒன்று இருக்குங்க, பிபிபின்னு சொல்லுவாங்க. இதுக்கு விளக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பர்ச்சேசிங் பவர் பேரிட்டின்னு சொல்லுவாங்க. இதை வந்து சுருக்கமாக கொடுத்துட்டு விளக்கம் என்னங்கிறதையும் கேட்பாங்க, பார்த்துக்கோங்க. இதன் அடிப்படையில் பார்க்கும்போது வாங்கும் சக்தி அடிப்படையில் இந்தியா உலகத்தில் மூன்றாவது இடத்துல இருக்குது. சீனா வந்து ஃபஸ்ட் பிளேஸில் இருக்குது, அமெரிக்கா செகண்ட் பிளேஸில் இருக்குது. நம்ம அமெரிக்கா ஃபஸ்ட்டு பிளேஸ்னு போட்டுருவோம், தப்பு. சீனா தான் ஃபஸ்ட்டு பிளேஸில் இருக்காங்க, ரெண்டாவது அமெரிக்கா, மூன்றாவதாக இந்தியா இருக்காங்க. சரிங்களா? அடுத்து வேறு என்ன கொடுத்துருக்காங்க? இந்தியாவில் வேளாண் கொள்கைன்னு ஒரு டாபிக் கொடுத்துருக்காங்க பாருங்கள். புதிய விவசாய கொள்கை ரெண்டாயிரத்தி பதினெட்டில் மத்திய அரசால் அறிவிக்கப்பட்டது. இதன் நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், அதாவது பெரும்பாலான இயற்கை வேளாண்மை மற்றும் பதப்படுத்தப்பட்ட வேளாண் பொருட்களுக்கு ஏற்றுமதி கட்டுப்பாடு நீக்க முடிவு. சரிங்களா? ஏற்றுமதி கட்டுப்பாடே கிடையாது, நீங்கள் என்ன வேணால் அனுப்பிக்கலாம் அப்படிங்கிறத அந்த கொள்கை ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கொண்டு வந்தாங்க. இப்போ அதை நீக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். சரிங்களா? நீக்கிட்டாங்க.
ஆனால் புக்கில் கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா வறுமையின் பல பரிமாணத்தின் இயல்பு, மல்டி டைமென்ஷனல் நேச்சர் ஆஃப் பாவர்ட்டின்னு கொடுத்துருக்காங்க. இதை சுருக்கமாக எம்பிஐ அப்படின்னு குறிப்பிடுவாங்க. சரிங்களா? எம்பிஐனா என்ன அப்படின்னு நம்ம குழம்பிடக்கூடாது. அதாவது பல பரிமாண வறுமை குறியீடுன்னு சொல்லுவாங்க. இந்த குறியீடு எப்போ ஆரம்பிக்கப்பட்டது அப்படிங்கிறது முக்கியம். ரெண்டாயிரத்தி பத்தில் தாங்க இந்த குறியீடு ஆரம்பித்தாங்க. யார் யார் ஆரம்பித்தாங்கன்னா ரெண்டு பேர் ஆரம்பித்தாங்க. ஐக்கிய நாடுகளின் மேம்பாட்டு திட்டம், அதாவது யூஎன்டிபின்னு சுருக்கமாக சொல்லுவாங்க. அவங்களும் ஆக்ஸ்போர்டு வறுமை மற்றும் மனித மேம்பாட்டு முனைவு, இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த குறியீடை வந்து ரெண்டாயிரத்தி பத்தில் தொடங்கியிருக்காங்க. இந்த குறியீடை பொறுத்த வரைக்கும் மூன்று கருத்துக்களை அடிப்படையாக வச்சு உருவாக்குவாங்க. ஒன்று உடல் நலம், இரண்டாவது கல்வி, மூன்றாவது வாழ்க்கை தரம். சரிங்களா? இந்த மூணையும் பார்த்துக்கோங்க. அடுத்து தமிழ்நாட்டின் பல பரிமாண வறுமை குறியீடு ரெண்டாயிரத்தி பதினெட்டு அறிக்கையை வந்து ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதன்படி தமிழ்நாட்டில் இருக்கிற மாவட்டங்களை மூன்று வகையாக பிரிக்கிறாங்க. அதாவது உயர் வறுமை கோட்டுக்கு மேலே இருக்கிற மாவட்டங்கள், குறைவான வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிற மாவட்டங்கள், நடுத்தர மாவட்டங்கள். சரிங்களா? அதெல்லாம் கேட்க வாய்ப்பில்லை. அடுத்தது இங்கே ரெண்டு பாயிண்ட் இருக்குது பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலுக்கு பிறகு தமிழ்நாட்டில் கிராமப்புற மற்றும் நகர்ப்புறங்களில் வறுமை படிப்படியாக குறைந்துள்ளது. ஸோ நல்லா கவனிங்க, வறுமை என்பது குறைய ஆரம்பிச்சது எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலுக்கு பிறகு குறைய ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் இன்னொரு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ரெண்டாயிரத்தி ஐந்துக்கு பிறகு இந்தியாவில் இருக்கிற பல மாநிலங்களை விட வறுமையின் குறைப்பு தமிழ்நாட்டில் வேகமாக உள்ளது. வித்தியாசம் புரியுதுங்களா? அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் வறுமை குறைய ஆரம்பிச்சது, அதுலேருந்து குறைஞ்சிட்டே இருக்குது. ஆனால் ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு பிறகு வேகமாக குறைய ஆரம்பிச்சிருச்சு. சரிங்களா? இந்த வித்தியாசத்தை பார்த்துக்கோங்க. அடுத்து தமிழ்நாட்டின் அதிக மற்றும் குறைவான எம்பிஐ கொண்ட மாவட்டங்கள் கொடுத்துருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பகுதி ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படியே கேட்பாங்க. எப்படி கேட்பாங்கன்னா டைரெக்டாக கேட்பாங்க, எது முதலிடத்தில் உள்ளது அப்படின்னு கேட்பாங்க. இன்னொரு டைப் எப்படின்னு கேட்டிங்கன்னா வரிசைப்படுத்துக, இறங்கு வரிசையில் அமைக்க, ஏறு வரிசையில் அமைக்க அப்படின்னு கேட்பாங்க. ஸோ பார்த்துக்கோங்க. அதாவது முதல் இடத்துல இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் இருக்குது. கடைசியில் இடத்துல இருக்கிறது பார்த்தீங்கன்னா தருமபுரி இருக்குது. சரிங்களா? கடைசி இடத்துல தருமபுரி ஃபஸ்ட்டு, முதல் இடத்துல காஞ்சிபுரம் ஃபஸ்ட்டு. முதல் இடங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் ஃபஸ்ட்டு, சென்னை ரெண்டாவது இடத்துல இருக்குது, மூன்றாவது கடலூர், நான்காவது கோயம்புத்தூர். இந்த நாளை மட்டும் பார்த்துக்கோங்க போதும். சரிங்களா? அதே மாதிரி கடைசி அஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா தருமபுரி கடைசி, ரெண்டாவதாக வந்து பெரம்பலூர், மூன்றாவதாக வந்து ராமநாதபுரம், நாலாவதாக விருதுநகர். சரிங்களா? இந்த டேட்டாவையும் பார்த்துக்கோங்க. இது அப்படியே கூட கேட்பாங்க கேட்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? மனப்பாடம் பண்ணிவிடுங்கள். அடுத்தது இந்த வறுமையின் பல பரிமாண குறியீடை பொறுத்த வரைக்கும் இதுக்கு பார்த்தீங்கன்னா மூன்று பரிமாணங்கள் இருக்குது, பத்து குறியீடுகள் இருக்குது. சரிங்களா? இதையும் கேட்பாங்க. மூன்று பரிமாணங்கள் என்ன, இதையும் வந்து கேள்வியாக கேட்பாங்க. எப்படி கேட்பாங்கன்னா வறுமையின் மூன்று பரிமாணங்களில் பொருந்தாதது எது அப்படின்னு சொல்லிட்டு சுகாதாரம் ஒன்று, கல்வி ரெண்டு, வாழ்க்கை தரம் மூணுன்னு கொடுத்துட்டு நான்காவதாக வந்து என்ன கொடுப்பாங்க, ஊட்டச்சத்து அப்படிங்கிற கொடுத்துடலாம். சரிங்களா? அப்போ இதில் எது பொருந்தாதது? ஊட்டச்சத்து தான் பொருந்தாதது. ஸோ பார்த்துக்கோங்க, மூன்று பரிமாணங்கள்னால் ஒன்று சுகாதாரம், ரெண்டு வந்து கல்வி, மூன்றாவது வந்து வாழ்க்கை தரம். சரிங்களா? அதே மாதிரி வந்து பத்து குறியீடு இருக்குது. பத்து குறியீடெல்லாம் தேவையில்ல, இதெல்லாம் படித்து டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க, அதெல்லாம் கேட்க வாய்ப்பில்லை. அடுத்தது பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்காங்க? தமிழ்நாட்டில் ஊட்டச்சத்து மற்றும் ஆரோக்கிய நிலை கொடுத்துருக்காங்க. இங்கெல்லாம் முக்கியமான பாயிண்ட் இதில் இங்கே வந்து ஒரு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். தமிழ்நாட்டுடைய கொள்கையை பற்றி பேசியிருக்காங்க. ஊட்டச்சத்து குறைபாடு இல்லாத தமிழ்நாடு. சரிங்களா? இது அப்படியே கேட்கலாம். ஊட்டச்சத்து குறைபாடு இல்லாத தமிழ்நாடு, இதுதான் தமிழ்நாட்டுடைய கொள்கை, இதை கேட்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஐசிடிஎஸ்ன்னு ஒன்று இருக்குதுங்க. இந்த திட்டம் தான் உலகத்தின் மிகப்பெரிய திட்டங்களில் ஒன்று. சரிங்களா? உலகத்தின் மிகப்பெரிய திட்டங்களில் ஒன்று. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய சத்துணவு திட்டத்தை பற்றி பேசியிருக்காங்க. நாட்டின் மிகப்பெரிய மதிய உணவு திட்டம், நாட்டுடைய மிகப்பெரிய மதிய உணவு திட்டங்களாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா சில முக்கியமான திட்டங்களை கொடுத்துருக்காங்க. இதில் முக்கியமானதை மட்டும் பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நலத்திட்டம்னு ஒன்று இருக்குது. இந்த திட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா காசு கொடுப்பாங்க, கர்ப்பிணி பெண்களுக்கு மூணு இன்ஸ்டால்மெண்ட்டில் காசு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். பன்னெண்டாயிரம் ரூபாய் கொடுப்பாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா முதலமைச்சரின் விரிவான சுகாதார காப்பீட்டு திட்டம். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து கேட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் தொடங்கப்பட்டது. இதை வந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? இனியும் கேட்கலாம். முதலமைச்சரின் விரிவான சுகாதார காப்பீட்டு திட்டம் ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் தொடங்கப்பட்டது. அவ்வளோதான். அடுத்தது பார்த்தீங்கன்னா புக் பேக் கொஷின் தான். முதல்ல பார்க்க போகிறது சரியான விடையை தேர்ந்தெடுத்தெழுதுக. முதல் கேள்வியை பாருங்கள். சேமிப்பு கிடங்கு என்பது உணவு தானியங்களான கோதுமை மற்றும் அரிசியை எந்த நிறுவனம் மூலம் அரசாங்கம் கொள்முதல் செய்கிறதுன்னு கேட்டிருக்காங்க. எஃப்சிஐ. எஃப்சிஐனா என்னங்க? இந்திய உணவுக் கழகம். இங்கே கொடுத்துருக்காங்களா, பார்த்துக்கோங்க. அடுத்தது ரெண்டாவது கேள்வி பாருங்கள், எது சரியானதுன்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள், சுருக்கத்தை கொடுத்துட்டு அதுக்கான விளக்கத்தை இங்கே வந்து தமிழில் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதை வந்து கரெக்டாக படிச்சிருந்தா ஆன்சர் போட்டுடலாம். சரி பாருங்கள், ஹெச்ஒய்வினா என்னங்க? ஹை ஈல்டு வெரைட்டிஸ், அதிக விளைச்சல் தரும் வகைகள், கரெக்டு. எம்எஸ்பினா மினிமம் சப்போர்ட் ப்ரைஸு, குறைந்தபட்ச ஆதரவு விலை, கரெக்டு. பிடிஎஸ்னா பப்ளிக் டிஸ்ட்ரிபியூஷன் சிஸ்டம், பொது விநியோக முறை, கரெக்டு. எஃப்சிஐனா இந்திய உணவுக் கழகம், கரெக்டு. அப்போ பார்த்தீங்கன்னா மேற்கூறிய அனைத்தும் சரி. அடுத்து மூன்றாவது கேள்வி, நீட்டிக்கப்பட்ட உதவி பொதுச் சட்டம் நானூற்றி எண்பதை கொண்டு வந்த நாடு எதுன்னு கேட்டிருக்காங்க. அமெரிக்கா. நான்காவது கேள்வி, அதாவது இந்தியாவில் தோன்றியதால் உணவு தானிய உற்பத்தியில் தன்னிறைவு பெற வழிவகுத்தது. அதாவது உணவு தானிய உற்பத்தியில் நமக்கு தன்னிறைவை கொடுத்தது பசுமை புரட்சி தான். ஐந்தாவது கேள்வி, உலகளாவிய பொது வழங்கல் முறையை ஏற்றுக்கொண்ட ஒரே மாநிலம் எதுன்னு கேட்டிருக்காங்க. தமிழ்நாடு தான், நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம். அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்க? ஆறாவது கேள்வி, ஊட்டச்சத்து என்பது உடல் நலம் மற்றும் வளர்ச்சிக்கு தேவையான உணவை வழங்கும் அல்லது பெரும் செயல்முறையாகும். இதெல்லாம் கேட்க வாய்ப்பில்லை. சரிங்களா? அடுத்து வந்து கோடிட்ட இடங்களை நிரப்புக.
எடை குறைவு என்பது ஊட்டச்சத்து குறைபாட்டின் முக்கியமான குறியீடாகும். சரிங்களா? அடுத்து ரெண்டாயிரத்தி பதிமூணில் தான் தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் இந்திய நாடாளுமன்றத்தால் நிறைவேற்றப்பட்டது. இதை மனப்பாடம் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? இந்திய பார்லமன்றம் எப்போ சட்டம் நிறைவேற்றினாங்க, தமிழ்நாடு எப்போ ஃபாலோ பண்ண ஆரம்பித்தாங்க, இதெல்லாம் முக்கியம். அடுத்து மூன்றாவது கேள்வி, பொதுவான மக்களுக்கு பொறுப்பான விலையில் தரமான பொருட்களை வழங்குவதில் நுகர்வோர் கூட்டுறவு முக்கிய பங்கு வகிக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நியாய விலை கடைகளை தொண்ணூற்றி நான்கு சதவீதம் கூட்டுறவு அமைப்பு தான் நடத்துகிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பின்வருவனவற்றை பொறுத்துக. பொருத்தணும். நுகர்வோர் கூட்டுறவு அப்படின்னா தரமான பொருட்களை வழங்குதல். பொது விநியோக முறை வந்து மானிய விகித அடிப்படையில் இயங்கும். யூஎன்டிபி என்பது ஐக்கிய நாடுகள் சபையுடைய வளர்ச்சி திட்டம். தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி பதிமூணில் கொண்டு வரப்பட்டது. கடைசி நம்ம பார்க்க போகிறது சரியான கூற்றை தேர்வு செய்க. கடைசி கேள்வியை பார்க்கறதுக்கு முன்னால் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எப்படி இருந்ததுங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. நிறைய பேருக்கு புக்கை வச்சு நடத்தினா பிடிக்காது. இந்த வீடியோவுக்கு எவ்வளோ லைக் வருதுங்கிறத பார்த்துட்டு தான் அடுத்த வீடியோவை நாங்கள் ரெடி பண்ணுவோம். சரிங்களா? வீடியோ பிடிச்சி நிறைய பேர் லைக் போட்டால், நிறைய பேர் கமெண்ட் பண்ணால் தான் அடுத்த வீடியோ ரெடி பண்ணுவோம். இல்லைன்னா உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மூட்டையை கட்டி ஓரம் வச்சுட்டு நம்ம அடுத்து வழக்கம் போல் வேறு வீடியோக்களை போட வேண்டியதுதான். எல்லாம் உங்கள் கையில் தான் இருக்குது, பார்த்து பண்ணி கொடுங்க. சரி, கேள்வியை பாருங்கள். சரியான கூற்றை தேர்வு செய்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று, விலை குறைந்தால் வாங்கும் சக்தி அதிகரிக்கிறது மற்றும் இது நேர்மாறானது. காரணம், பொருட்களின் உற்பத்தி குறைந்து விலை அதிகரிப்பதால் வாங்கும் திறன் பாதிக்கப்படுகிறது. அதாவது என்ன சொல்ல வர்றாங்கன்னா, விலை கம்மியாச்சுன்னா வாங்குற திறன் அதிகமாகும், விலை அதிகமாச்சுன்னா வாங்குற திறன் குறையும் சொல்லியிருக்காங்க. அப்போ விடைன்னு பார்த்தீங்கன்னா கூற்று காரணம் சரி, காரணம் சரியான விளக்கமாகும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஜஸ்ட் சிம்பிளாக இந்த பாடத்தை ரிவிஷன் பண்ணிட்டோம். இதே மாதிரி வீடியோக்கு லைக் போட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நிறைய வீடியோக்களை நம்ம போட்டுடலாம். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.